வணக்கம் தோழர்களே, rooster செய்திகளின் வாயிலாக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த செய்தியை நீங்க கேட்டீங்கன்னா ஒரே சிரிப்பா இருக்கும். விக்கிரவாண்டி தேர்தலில் வந்துட்டு திமுக அராஜகம் செய்யும், பணத்தை செலவழிப்பார்கள், அண்டா குண்டாவனெல்லாம் கொடுப்பார்கள், பிரியாணி போடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதனால நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அஇஅதிமுக என்கின்ற கட்சி முடிவெடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் எப்படி நடக்கும், ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற எல்லாம் தெரிஞ்ச ஒரு விடயம். அது ஏதோ இவங்க ஏதோ பண்ணது, ஜெயலலிதா இருந்த போது பண்ணாத மாதிரி அவங்க வந்துட்டு துட்டை கொடுத்து ஒரு தேர்தலில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு வந்து அதன் எதிர்வினையா வந்துட்டு திமுககாரங்க அதையும் விட பெருசா மு க அழகிரி செய்த வேலை தான் திருமங்கலம் ஃபார்முலான்னு ஃபேமஸா ஆச்சு. அப்படியாப்பட்ட ஃபார்முலா அதுக்கப்புறம் பல இடங்கள்ல கடைபிடிக்கப்பட்டு அண்ணா திமுகவும் ஜெயிச்சிருக்குது, திமுகவும் ஜெயிச்சிருக்குது, மற்ற கட்சிகள் தான் ஜெயிச்சது இல்லை உண்மை. ஏதோ இவங்க ஏதோ அப்படியே காந்தி மகாத்மா காந்தி வழியில நின்று எல்லாரும் ஓட்டு போட்டுடுங்க, மறக்காது ஓட்டு போட்டுட்டு ஜனநாயகத்தை காப்பாத்துங்க அப்படின்ட்டு தெரு தெருவா வந்துட்டு அப்படியே வீட்டுல வந்து படுத்துட்டா மாதிரியும், திமுக மட்டும் எல்லாருக்கிட்டையும் போட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்த மாதிரியும் என்னையா இதோ பேசுறாரு யாரு, இது ஜெயக்குமார். பயம்னு சொல்லிட்டு போங்க. ஏற்கனவே அஇஅதிமுக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி விட்டிருக்கிறது. படுதோல்வி, தோற்பதை விட மோசம், அது பலவீனம் அடைந்திருக்கிறது. ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறது. மூன்று இடங்களில் அது மூன்றாவது நான்காவது இடத்துக்கு போய் நான்காவது இடத்துக்கு போயிருக்கிறது. இதெல்லாம் மிக அவமானகரமான தோல்வி என்று சொல்வார்களே, அந்த மாதிரி ஷேம்ஃபுல் டிஃபீட் அந்த அளவுக்கு பெற்ற அந்த கட்சி இது. விக்கிரவாண்டியில ஏற்கனவே அவங்க ஜெயிச்ச இடம். அந்த இடத்துல அவங்களோட ஜெயிச்ச வேட்பாளர் இப்பவும் இருக்கிறாரு. அவரை நிறுத்தி ரெண்டுல ஒண்ணு பாக்குறதை விட்டுவிட்டு இல்ல இல்ல நாங்க புறக்கணிக்கிறோம், அங்க அராஜகமா திமுக நடக்கும். அப்ப இந்த பயம் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இல்ல? பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வேட்பாளரை போட்டிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி அங்க வேட்பாளரை போட்டிருக்கு. அதுவும் அவங்களோட சிறந்த வேட்பாளரை கொண்டாந்து நாம் தமிழர் நிறுத்துது. அவங்க அரைனா தரப்போறதில்லை யாருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தேர்தலில் போட்டிடுறாங்க. ஒரு பர்சன்ட்ல ஆரம்பிச்சுட்டு எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்டேஜ் வரைக்கும் உயர்ந்திருக்கிறாங்க. ஒரு சாதாரண கட்சியா இருந்தால் நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி ஆயிடுச்சு. அப்படியாப்பட்ட கட்சி பத்து பைசா தனது வேட்பாளர்களுக்கே செலவு கொடுக்காத கட்சி அது. உனக்கிட்ட துட்டு இருந்ததுன்னா நீ வேணா செலவு பண்ணி போட்டாண்டி ஆகு அப்படின்ற கட்சி அது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வேட்பாளர் நிறுத்துது.
பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயம் ரெண்டுல ஒண்ணு பார்த்துருவோம் அப்படின்ற அடிப்படையில அவங்க அவங்களுடைய கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை நிறுத்துறாங்க வேட்பாளராக. நீங்க தமிழ்நாட்டை முப்பது ஆண்டு காலம் ஆண்ட கட்சி நாங்கள் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் என்னன்னா திமுக அராஜகம் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஓடுறீங்க அப்படின்னோம்னா இது அஇஅதிமுகவினுடைய அழிவைத்தான் குறிக்க குறிக்கிறது ஒழிய இது ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டை அல்ல. தேர்தல்னு வந்துச்சுன்னா போ போடு, காசு கொடுக்குறியோ இல்லையோ எக்ஸ்போஸ் பண்ணு, ஆனால் முடியாது, நம்மளை நம்பி வாக்களிக்கிறது யாரும் இல்லை அப்படின்னு. இத்தனைக்கும் அந்த இடத்துல தேமுதிக ஒரு வலிமையான கட்சி. அது விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய தொகுதி தான் விக்கிரவாண்டி, பக்கத்து தொகுதி தானே. அந்த இடத்துல தேமுதிக ஒரு பலம் வாய்ந்த கட்சி. ஒருவேளை அந்த கட்சிக்காவது அந்த இடத்த கொடுத்துருக்கலாம், போட்டி போடுங்க நாங்கள் கூட நிற்கிறோம்னாவது சொல்லியிருக்கலாம். ஏன்னா பாஜக அணியில வந்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அழகாக ஒதுக்கிட்டாங்க பாமக கிட்ட தள்ளிட்டு. ஆனால் பாமக அந்த இடத்துல அது அவங்களுடைய பேஸு, அதனால அவங்க துணிச்சு நிற்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு கூட்டணியும் நிற்கல, நீங்களும் நிற்க, அந்த இடத்த விட்டு ஓடிடுறதுக்கு ஒரு சாக்கு போக்கை கண்டுபிடிச்சு சொல்லிட்டு போறீங்க, இவ்வளவுதான். ஆக அதிமுக அதனுடைய அரசியல் ரீதியான அழிவை நோக்கி சரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லத்தக்க அளவிற்கு ஒரு முடிவை எடுத்து இன்றைக்கு தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற அறிவிப்பை செய்திருக்கிறது. இது மிக மிக தவறானது. இது இந்த கட்சிக்கு அவப்பெயரைத்தான் ஏற்படுத்துமே ஒழிய எந்த விதமான எந்த விதத்திலும் இவர்களுக்கு இவருடைய அரசியலுக்கு உதவாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.